செம்பூர் ஊராட்சியில் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலய கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் செம்பூர் ஊராட்சியில் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலய கும்பாபிஷேகம் மாம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் லட்சுமணன் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் கணபதி ஹோமம், கோபூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேல தாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், நாட்டாமைதாரர்கள், கோயில் நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.